பண்ண முடியுமா?
முன்னால பண்ண நான் என்னைய ஒரு ஆள் பண்ணணும் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய்.
இல்லப்பா, புழுதான்ப்பா இருக்கு.
அப்ப
வச்சிரு வச்சிரு.
புழுவா இருக்கா?
ஏய் எடுங்கடா டக்குன்னு தோட்டத்துக்குள்ள வர போறாரு.
ஆ கடிச்சிச்சு கடிச்சிச்சு.
ஏய் என்னைய எப்படிங்கடா டேய், என்னைய எப்படிங்கடா டேய்.
எங்களுக்கு கொஞ்சம் இருக்குது.
ஏய் என்ன உன் இதுல மட்டும் இம்ம ஜாமும் வருதுன்னு ஐயோ தேனு.
இந்த ஊத்து ஊத்துது.
ஏய் ஐயோ ஐயோ.
ஏய் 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 நிப்பாட்டு. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்
என்ன என்ன என்னடா குறுக்க முடியாதுடா?
நீ கால் விட்டு பாத்தீங்களாடா?
என்ன கையை காட்டினா நிக்க போறேன், நீ கவட்டியை காட்டுற வந்து. சரி ஏன் நிப்பாட்டினா சொல்லு.
ஏத்தி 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 போயிங்க. எங்க எங்க வரீங்க?
சும்மா அப்படியே சுத்தி பார்க்கலாம் போறான்.
சுத்தி பார்க்க போறீங்களா?
ஆ
ஏய் சுத்தி பார்க்க முடியாது.
அப்புறம் எங்க வரா?
அது பின்னாடி வந்துக்குது.
என்ன இவங்களுக்கு தெரியாதியா?
திருட்டு மூஞ்சி மாதிரி இருக்கு. உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு.
திருட்டு மூஞ்சியா?
ஆ
திருட்டு முஞ்சா என்ன கரெக்டா எப்படின்னு சொல்ற? இவங்க வில்லேஜ் பொடி என்ன?
ஆ மூஞ்ச வில்லேஜ் போடுங்க.
ஆ நம்மள மாதிரி நிறைய திருடுவாங்க.
ஓ அப்ப அப்ப நம்ம கூட்டாளி தான். வாங்க போவோம்.
ஆ பத்தே
அண்ணனுக்கு ஏத்த மாதிரி கீழே போய் பேசணும்பா.
ஆ படுத்துக்க.
என்ன
அண்ணா சொல்லுங்கண்ணே,
நானும் நான் நின்று நின்றுக்கிறேன்.
நின்னுக்கிறீங்களா நீங்க? இப்பதான் கரெக்டா இருக்கீங்க.
ஆ வாடா போவோம்.
வரீங்களா கூட?
என்ன இங்கே பாருண்ணா,
மீன் தேன் எனக்கு.
ஆ
இவர் ரகசியத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கா.
ஏய்
ஐயோ, இப்ப நம்ம செட்டு இல்லையா? அப்ப
நம்ம செட்டு தான். ரெண்டு ரெண்டு பங்கா போடணும், அப்புறம் மூணு பங்கா போடணும்ல அப்புறம்.
ஆமா, ரெண்டரை பங்கா போனா, மூணு பங்கு இல்லை, ரெண்டரை பங்கா போனா.
அப்ப வாங்க நீங்க. சரி வாங்க, பரவாயில்ல கூட்டு போயிடுவோம்.
சரி கூட்டு போயிடலாமா?
ஆ
எங்கடா போறீங்க?
இங்க பாருண்ணா, என்ன
தேன் வேணுமா?
தேனா?
ஆ
அண்ணன் சொன்னாங்க அங்க ஒரு கொல்லையில வந்து தேன் இருக்குதான்.
ஆ ஆ டேய் எனக்கு தெரிஞ்ச ஒரு தோட்டத்துக்குள்ளடா
அதுவும் என்னமோ அட்டைப்பெட்டிலாம் தேன் வைப்பாங்களாமே.
ஆ
பெட்டி பெட்டியா வச்சிருக்காங்கடா. ஒரு எல்லா இடமும் பெட்டி பெட்டியா தேன் இருக்குடா.
ஆ
பெட்டி பெட்டியா இருக்கா?
ஆ தேனை பார்த்து வெளியே வரேன்.
அப்படியா?
இதுதானே முன்னாடியே சொல்லியிருக்கணுங்கிறது.
நீ வாங்க வாங்க போங்க.
அண்ணன் இந்த அண்ணனை புடி.
எங்க எப்படி போகணும் எப்படி போகணும்? வண்டியை தள்ளி விடுறது யாரு? ஐயோ தள்ளி விடு.
தண்டா தண்டா டாடா ஆயிடுடா டாடா ஏறா போறோம். ஆ போலாம்டா.
வண்டி வந்து
ஏய் எதுக்குடா இது? ஏய் தோட்டத்துல வர சொல்றேன்.
யாரும் இருக்க மாட்டாங்களே.
யாரும் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டா. வா வா வா,
ஏய் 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 நிப்பாட்டு நிப்பாட்டு.
வணக்கம் மேலா, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா தேன் வேட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். அதுவும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு கொல்லையில வந்து தேன் எக்கச்சக்கமா இருக்குதாமா அண்ணன் சொன்னாங்க. அதான் நம்மளோட டியூக் த்ரீ நைன்டி வண்டி எடுத்துட்டு அட்ட பரபரன்னு பறந்து வந்துட்டோம். ஒரு எழுநூத்தம்பது ஸ்பீட்ல வந்தேன், அதனால சருன்னு வந்தாச்சு. வாங்க உள்ள போயிட்டு நம்மளோட தேன் வேட்டை ஆரம்பிச்சிருவோம்.
எடுத்துருவோமா?
ஆ ஐயா வண்டியை முதல்ல திருப்பி வச்சுக்கிறேன், அப்பதான் தேன் வேட்டையாட்டு உடனே ஓடுற மாதிரி இருக்கும்.
வாங்க. எடு, திருப்ப டப்பு
இங்க போட்டு பா ஸ்டாண்ட், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஆ
ஆடா ஆடா நம்ம அம்மாயிட்டோம். ஆ
என்னண்ணா இதை போய் எடுத்துட்டு இருக்க? தேன் இருக்குங்க, அது எங்க இருக்கு
ஏய் வாங்கடா. ஏய் உங்களோட புடியா
தேன் ஏ தேன் வேணுமா நம்ம உனக்கு?
வேணும் வேணாம்.
என்ன வாங்க அப்புறம் நீங்க?
அப்புறம் எங்க இருக்குன்னு சொன்னாதானே எடுக்க முடியும்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆமால வாங்க.
சீக்கிரம் வேணா, என்னடா தூக்கிட்டு வேணா.
ஏய் போய் தூங்குடா.
டேய் இவரம்
ஓட ஓட முடியாது.
எங்கடா போனோம்? எங்கடா இருக்கு?
ஏய் அப்படியே அந்த அந்த இந்த பெட்டி வச்சுக்காங்கடா. இந்த போறேன்.
இந்த இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு.
பெட்டி உள்ள தேன் இருக்கே. என்ன பெட்டி உள்ளியா தேன் இருக்குது?
ஆமாடா
என்ன சொல்ற?
இங்க ஒரு தேனிய.
எடுத்து பாப்போம்.
ஏய் எங்க நம்புறாரு அண்ணன் மட்டும் எடுத்துருவோமா?
ஏய் தேன் இருக்குது. ஏ பெட்டி உள்ள தேன் இருக்குது.
ஆமாடா, இதைத்தான் நான் சொன்னேன். பெட்டி பெட்டி வச்சுக்காங்கடா.
ஏ நம்ம ஊர்ல மரத்து மேல தானே இருக்கும் தேன், இது என்ன பெட்டி உள்ள இருக்குது?
ஏய் ஓனர் வச்சுட்டு போறோடா, இவ்வளோ தோட்டத்துக்கார வச்சுக்கிறா. இந்த கடை நிறைய பெட்டி இருக்குடா. நீ எல்லா பெட்டியில தானே எடுத்து போறோம்டா.
நிறைய பெட்டி இருக்குது. என்ன சொல்ற?
ஆமாடா, மூளை மூளைக்கு வச்சு போறேன்.
இங்க பாருங்க, ஆல்ரெடி நீங்க வேற வீங்கிருக்கீங்க, மறுபடியும் கிடைச்சா எச்சா வீங்கிருவீங்க.
ஆஹா, இங்க பாருங்க, லிட்டரு எழுநூத்தி ஐம்பது ரூபா விக்குது.
அப்படியா?
ம்
சரி, அண்ணன் கையாலே ஓபன் பண்ண வச்சிருவோம்.
ஏய் வேணாம் வேணாம். ஏய்
தூக்குங்க.
ஏ யாரோ தின்னுட்டு வேற போட்டுருக்காங்க ஐயா. ஆ வாசனையா இருக்குது ஐயா, தேன் வாசனை அடிக்குது ஐயா.
ஐயா என்னங்க ஐயா? ஐயா மா நேத்து மழை பெஞ்சு மழை தண்ணி வாசனை அடிச்சிட்டு இருக்கு, தேன் வாசனைன்றீங்க நீங்க.
அப்படிங்கிறீங்களா?
போட்டுருச்சு.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாருங்க
ஐயோ தேனை பாத்தியா இல்லையா? உள்ள எப்படி இருக்குன்னு
ஏய் கொட்ட போற தேனு.
ஐயா, இங்க வாங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா.
நண்பர்களே இங்க பாருங்க, தேனை பாருங்க, உள்ள அட்டையில இருக்குதுங்க. இத மாதிரி தேன் நான் பார்த்ததே இல்லை, கடிக்க மாட்டேங்குது. ஓய் தனி தனி எடுக்கலாமா வேற? அது இதெல்லாம் தெரியாம போயிடுச்சே.
ஆமா இங்க பாருங்க தேனிய.
டேய் தேன் குலை கொட்டிடாமடா, தேன்
ஐயா பாருங்க ஐயா,
ஐயா நான் எடுத்தா மட்டும் வர மாட்டேங்குது.
கொட்டிடாமடா.
தேன் கொட்டாதுங்க ஐயா, இப்படிதான் இருக்கு. அப்புறம் எப்படி எடுத்தா கொட்டாது? வாங்க.
ம்
ஏய் தேனை பாருங்க, என்ன தேனை காணோம், வெறும் அடைய மட்டும் இருக்குது.
ஏய் டக்குனு.
சாப்பிட்டீங்கன்னா முன்னாடியே வந்து எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
டேய் நான் எதுவும் பண்ணலடா, வந்து பார்த்தேன்டா, பார்த்து போயிட்டேன்டா.
எனக்கு என்னமோ
உனக்கு ஆ எட்டாயிரா.
அவர் ஹைட்டுக்கு எடுக்க எட்டாதுண்ணே, நீ வேற.
ஏ ஐயா ஒரு ஏணி வச்சிருந்தாரு கையில.
ம்
தோருக்கு தோருக்கு இதை புடினா, நீ வச்சுக்கிற, நீயே வச்சுக்கிற கையில புடிடா.
ஏய் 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 ஏய்
இந்தாண்ணா நீ வச்சுக்கிற.
ஏய் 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 தேன்
வை வை வை.
எங்க வைக்க?
கொட்டிடும்டா. சரி வேகமா அடுத்து சத்தம் போட வாங்கடா. அடுத்த இன்னொரு பெட்டியை பார்க்க போனோம்.
எங்க வருது தோர்க்கரு வர.
இந்த வந்துட்டோம், இந்த வந்துட்டோம்.
அடுத்த பெட்டி எடுத்து பாரு, எக்கச்சக்க தேன் பாரு.
ஏ இதுலதான் தேன் இருக்கு.
தேன் இருக்கா?
ஐயா போட்டுற போதுங்க. ஏ இங்க பாருங்க, தேனை பாருங்க, இந்த ஓட்டையெல்லாம் பாருங்க, தேன் இருக்குது, நல்லாதான் இருக்குது. ஏய் கீழே வர இருக்குங்க தேனு. சூச்சோ இன்னைக்கு சரியான தேன் வெட்டுங்க, இன்னைக்கு வேற லெவல்ல இருக்குது. இந்த மாதிரி தேன் எங்கேயுமே கிடைக்காது போல இருக்குங்க.
நீ சத்தம் போட்டு பேசாத, ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டு போறாரு.
நீங்க முதல்ல சத்தம் போடாதீங்க, இங்க வாங்க.
ஓட்டத்துக்காரர் வந்தா என்ன, இது வந்தா என்ன, எனக்கு தேன் கிடைச்சிச்சு. ஏ ஏ அங்க யாரும் நடந்து போறது?
ஏய் யாரோ வராங்கடா.
ஏ கீழே குனிஞ்சு உட்காருங்கப்பா.
நீ படுத்துக்கோங்கடா, நான் நின்றா ஒன்றும் தெரியாதா, நீங்க படுத்தாதான்டா தெரியும்.
ஏ இங்க பாருங்க
ஐயா இதுக்கு முன்னாடி வந்தது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கீங்களே,
ஐயா, சும்மா தூக்குன வந்துருச்சு.
டேய் டேய் நீ யாரா
நீங்க வேற.
பாத்துக்கங்க.
தேன் ஏதோ எடுத்து வந்திருக்கேன், தேன் எடுக்க எனக்கு தெரியாம வந்திருக்கேன்.
ஆ ஏய்
ஏ இது எப்படி எடுக்கிறது வேற தெரியலையே, முட்டு முட்டா இருக்குதே தேனு.
சும்மா இங்க பாருங்க.
கையை விட்டு வர்றா. தோட்டத்துக்கார மட்டும் எடுத்துட்டாரு. ஓடுறா ஓடுறா,
ஓடுறோம் ஓடுறோம்.
எடுத்துட்டு இங்க பாருங்க தேனை பாருங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி சம்பவம் கொடுப்பான்.
ஓய் அப்படின்றீங்க நீங்க. தோட்டத்துக்காரன் சொல்லிட்டு விட்டுட்டு போ
ஹலோ
டக்குன்னு எடுங்கடா
இருக்கலாமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அது பெறாண்டிடும்.
போங்க.
ஏ என்ன செய்றீங்க? அது கடிச்சிட போது என்ன,
சரி அங்கிட்ட எடுங்க, நான் இங்கிட்ட எடுக்கிறேன்.
ஒரு ஆள் தான் எடுக்கணும்.
சரி எடுங்க.
என்னமோ பண்றீங்கடா.
இங்க வா, இங்க வா, இது உள்ள பாரு எம்மா தேன் இருக்குன்னு.
ஏய்
என்ன ஆகும்?
காட்டாத கண்டா பயம் குத்துற குத்துற.
விட்டு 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 விட்டு. கொசு கடிச்சாலே தேன் கடிச்ச மாதிரி இருக்கும்.
ஐயோ பயமா தான் இருக்கு கொஞ்சம்.
அத்தாடி
அப்பா கூட்டா கூட்டு கூட்டமா இருக்காயடா. அங்காளி பங்காளி எல்லாம் இருக்காயடா கூட்டத்துக்குள்ள.
அம்மா அண்ணே, உங்களால ஏதாவது பண்ண முடியுமா?
என்னால பண்ண நான் என்னைய ஒரு ஆள் பண்ணணும். வாசல் தூக்கிட்டு போய் அப்படியே லைட்டா உதற உதறா லைட்டா.
தேன் இருக்குதானே பார்த்து சொல்லணும்னு நீங்க தான்.
எப்பா எப்பா இதுல தேன் இல்லப்பா, புழுதான்ப்பா இருக்கு.
ஆ
அப்பா
வச்சிரு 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 வச்சிரு.
புழுவா இருக்கா? ஐயோ, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து புழு இருக்குங்கிறீங்க.
டேய் டேய்
நண்பர்களே இங்க பாருங்க, தேன் எடுக்க வந்து தேன் பூச்சி அடிச்சிச்சுங்க. எடுக்க வந்தாங்க. இங்க பாருங்க, எக்கச்சக்க தேன் கடிச்சிருச்சு. இதை பாருங்க, அது முள்ளு கூட பாருங்க கையில இருக்குது. இந்த கையில ஏதோ இங்க ஒண்ணு கடிச்சிச்சு, இந்த இடத்துல ஒண்ணு கடிச்சிச்சு, இந்த விரல்ல கடிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் கடிக்குது.
டேய் எடுங்கடா டக்குன்னு தோட்டத்துக்குள்ள வர போறாரு.
ஆ கடிச்சிச்சு கடிச்சிச்சு,
ஏய் வெளியே கொடுங்கடா, டேய் வெளியே கொடுங்கடா, டேய் டேய்
என்ன ஆச்சு? வீங்கி இருக்கு, ஆல்ரெடி வீங்கி இருந்தீங்க.
ரத்தமே வருது, கடிச்சிருச்சு.
ஆ
அது இது கொடுங்க, தேனை கொடுங்க, நக்குனா தான் நல்லா இருக்கும் இப்போதைக்கு வலிக்கு. தேனு தேனு தேனு
ஆ எடுத்துருவல்லையே,
கடி வாங்கினதே
அங்கே போட்டு வந்துட்டப்ப கத்திட்டு வந்தா அப்புறம் எப்படி இருக்கும்?
போச்சா. இதுல வேற அவரை விட்டுட்டு வேற அப்படியே தான்.
எப்பா ஒரு ஒரு ஜீவன் இருந்துச்சு எங்க?
டேய் வேணாங்கடா.
நீ எப்படி அந்த உயிரோட தப்பிச்சிட்டியா?
ம் தப்பிச்சுடா.
எப்படி
கடிச்சுதா உன்ன?
ம் என்னைய கடிக்கலடா.
தப்பிச்சுக்கிட்ட.
இது எங்க இருந்து திருடிட்டு வந்தது?
டேய் நீங்க தேன் ஓட்டுட்டு ஓடியாரீங்க.
ஏ இது என்னது?
இங்க என்ன யார்
ஐயோ
உங்களை தேன் வழியை கூட்டு வந்தா தேன் பிடிக்க நீங்க ஓடுறீங்க.
இது இப்ப எப்படி வந்துச்சு?
ஆ உன்ன அண்ணா உன்னை நம்பி தானே விட்டு வந்தா. நீ எங்களை குரு
என்ன நம்பியா?
எங்களுக்கு தருவீங்களா மாட்டீங்களா? இப்ப
உன்னைய போய் நம்புனே பண்றா. உன்னைய நம்பணும்டா.
அண்ணா, நீ குரு, நீ தப்பிச்சிருவ.
சரி,
தம்பியை நீ தானே காப்பாத்தணும்.
ஓ ஏய் தேன் கை கேக்குறேன்.
ஆஹா அது இந்த லைட்டா ஐயோ அந்த அந்த ஓரத்துல ஒழுகுது பாரு, ஓரத்துல ஒழுகுது
கொஞ்சோண்டு லைட்டா நக்கி பாக்குறேன்
டேய் டேய் ஏய்
பாரு, அது
கொஞ்சம்.
ஒழுகா ஒழுகா ஒழுகா.
லை லைட்டா விழுது,
இருங்க இருங்க.
இரு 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 இரு.
கொஞ்சோண்டு கொடு. இங்க பாரு, இங்க பாரு, கையில கடிலாம் வாங்கியிருக்கேன், கொஞ்சமா குத்தினா நல்லா இருக்கும்.
ஓ கடி வாங்கிட்டியா? அப்போ உனக்கு மட்டும் லைட்டா அடி.
ஆ
எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறது தந்தீங்கன்னா கொஞ்சம்
வாங்கடா. ம் ஏய்
அது கொஞ்சம்
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு அந்த அந்த ஓரத்துல இருக்கிறது மட்டும்.
ஏய் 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 ஏய். ம்
நக்கியாச்சும் பாக்குற காட்டா.
நானும் புடுங்கிற அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோதான். ஆ
ஏய்
ஏய் எடுத்து வந்து எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா.
இந்தா கை காட்டு, நீட்டு.
நான் கையை கட்டவா?
ஆ போதும் போ.
ஏய் எனக்கு பிச்சை கொடுங்கடா கொஞ்சம்.
ப்ரோ ஆ அருமையா இருக்கணும் தேனு. ஆஹா என்ன இப்பதான் அது தெம்பா இருக்குது. கடி வாங்கினதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இங்க பாரு. ம்
ஏய் ஏய்
ம்
குடு
ஏய் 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 கட்டு கட்டு.
குருன்னு பாக்குறான்.
ம்
நல்லா இருக்குப்பா, அருமையா இருக்கு தேனு. ஐயோ
என்ன இந்த நேரம் இருக்கிறீங்க?
தேனு தேனை வந்து நக்கி தான் நீங்க எனக்கு தெரியுமா தெரியாதா? தேனு பஞ்சாமிர்தம் நக்கி நக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
வேற லெவல்ல இருக்குல்ல? ஆ காட்டுங்க.
ஏ என்ன உன் இதுல மட்டும் இம்ம ஜாமம் வருதுன்னு? ஐயோ தேனு
இந்த ஊத்து ஊத்துது எப்படி இருக்கு?
வேற லெவலு.
எனக்கு மட்டும் தேன் இல்லாத கொடுத்துட்டீங்க.
ஆ
ஆஹா, அருமையா இருக்கு தேனு.
பாரு,
ம்,
சரியான டேஸ்ட்ல. எத்தனை கடி கடிச்சு?
ஒரு அஞ்சாறு இடத்துல கடிச்சிச்சு.
அது பரவாயில்ல, நாங்க ரத்தம் சிந்தி எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற நீ அப்படின்னு நினச்சிக்க.
இதை ரத்தம் ரத்தம் பாருங்க. ம் ம் நாளைலேருந்து உங்க கூடலாம் வரமாட்டான்.
ம்
டேய் போமாடா, இதுதான் என்னைய மணி கூட்டு வரணுன்றது.
உன்னையுமே.
உன்னையுமே நீ
நீங்க தேன் எடுக்க போய் மரத்துல கீழே விழுந்துருவீங்க.
ம் இது என்னதுன்னு?
அண்ணா, என் ஊர் தேனா இருந்தா எடுத்துட்டு போனேன். இது பொட்டி உள்ளலாம் வச்சிருக்காங்கண்ணே. தேனை எடுத்து யாரோ ஒளிச்சு வச்சுட்டு போயிருந்துருக்காங்க.
வெட்டிக்குள்ள அந்த வாசம் இவ்வளோ தேன் கிடைச்சி
ஏய், சாப்பிடும்போது பேசக்கூடாது.
ம் ம் கையை கட்டே ஃப்ரீயாக இருந்தால் கூட தங்கிட்டு தரேன்.
பேசக்கூடாது. கையை விட்டு கடிச்சிருவாங்க.
ம் கொடுங்க கொடுங்க.
ஏய் நீங்க நக்கிக்கிறீங்க, நம்ம இன்னொரு பெட்டியை கட்டிட்டு வந்துடுறேன். இந்த தேன் இங்கே இருங்க, இன்னொரு பெட்டி கட்டிட்டு வரேன்.
இந்த மாதிரிலாம் அது பண்ணாத, பர்மனெண்ட் பைத்தியமாச்சே.
ஏய்,
ஐயோ ஐயோ, ஒரு வழியா பாத்தீங்கன்னா தேனை ஒரு வழியா வேட்டையாடி வேற லெவல்ல நக்கி சாப்பிட்டு வந்தாச்சுங்க. செம்ம டேஸ்ட், வேற லெவல்ல இருந்தது. என்னடா திருடி தின்ட்டோன்னு சொல்லாங்க. திருடலாம் இருந்தீங்களா? தலைவரோட வீட்டு வீட்டுல இருந்தா வந்து ஆட்டையை போட்டு சாப்பிட்டு வந்தோம். பாருங்க, தலைவர் நம்மளை வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஆமா, பொடியன் சேனல், வில்லேஜ் பொடியன் சேனலுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்லயும் இந்த மாதிரி தேனுக்குன்னு இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் வந்து சாப்பிட்றேன், நீங்க கவலைப்படாதீங்க.
அப்ப எங்களுக்கு
அப்ப நானா? ஏய்
நான் இருக்கேனே சாப்பிட.
ஆ எங்களுக்கு வேணும், அவ்வளோதாங்க
நான் தானே தேனை காமிக்கிறதுக்கு.
ஆ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க.
சொல்லிருங்க.
தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இந்த வண்டி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் புஸ்தகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.
பாய் பாய்.